அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப ஒரு பரபரப்பான சம்பவத்துக்குள்ளே போக போகிறோங்க. இஸ்ரேல் எமினி ஹவுதிகளுடைய முக்கியமான நிலைகள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலையும் இந்த உலகத்துக்கு ஒரு செய்தியும் சொல்ல விரும்புகிறாங்க இஸ்ரேல் தரப்பில். எமினி ஹவுதிகளை வந்து தனது பகிரங்கமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்றைய நடத்தப்பட்ட தாக்குதல் நம்ம லைக் எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா லெபனானில் நடத்தப்பட்ட தாக்குதலோட கம்பேர் பண்ணலாம். அதற்கான ஒரு சில சிம்டம்ஸ் எல்லாம் வந்து தெரிந்திருக்கிறது. அப்படியே எமினி ஹவுதிகள்லேருந்து தள்ளி இந்த பக்கம் வந்தோன்னா பாகிஸ்தான் பாகிஸ்தான் கொஞ்சம் பிக் ட்ரபிள். மேபி ஆப்கானிஸ்தான் எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துவதற்கான வீரர்களை தயார்படுத்திட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் பதினஞ்சாயிரம் வீரர்கள் தயார் நிலையில் இருக்காங்க. அது கீழே இந்த பக்கம் வந்தால் எஸ்டோனியா, ஸ்லோவாக்கியா, இந்த இரண்டு நாடுகள், எஸ்டோனியா நாடோட பின்லாந்துலேருந்து ஸ்லோவாக்கியாவுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான கேபிள் லைனை மறுபடியும் யாரோ வந்து கத்தி கப்பலை வச்சு கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அங்கே. அப்படியே நம்ம நேற்று எசர்பை அசர்பைசான் நடந்த அந்த விமான விபத்து, நிறைய விஷயங்கள் நம்ம தொகுத்து வழங்க போகிறோம். அனைத்து தகவலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் நான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். காலையில் ஆர்கே சேனலில் வெளியிட முடியல, தொடர்ந்து ஒரு சிலர் வந்து பதிவுகள் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அடுத்தடுத்து கொஞ்சம் அங்கேயும் வெளியே போகிறதுனால என்னால் வெளியிட முடியல. அப்பயே I am suffering from fever, unable to attend the கிளாஸ்னு ஒரு லீவ் லெட்டர் ஒன்று போட்டுடலாமான்னு பார்த்தேன். இல்லை பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு போட்டால் ரொம்ப பழைய கதையாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு தான் சரி அமைதியாக நேரில் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு சரி அமைதியாகிட்டேன் நான். நாளையிலிருந்து நம்ம அந்த பதிவை எதிர்பார்த்துடலாம். இப்போ மிக முக்கியமான பதிவுங்க. இஸ்ரேல் வந்து இப்போ நான் இந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது எயிட் ஃபார்ட்டி, இரவு நேரம் எயிட் ஃபார்ட்டி கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு வந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு இந்த தாக்குதல், எமினி ஹவுதிகள் மீது ஒரு தாக்குதல், குறிப்பாக சனா தலைநகரத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் அடுத்தடுத்து முக்கியமான நிலைகள் மீது வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. முக்கியமான நிலைகள் அப்படின்னா அவர்களுடைய விமான நிலையங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அப்புறம் மறுபடியும் பவர் ஸ்டேஷன் மீது ஒரு தாக்குதல். ஹவுதி தான் போர்ட் இருக்கு இல்லையா, துறைமுகம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியிலும் வந்து தாக்குதல். இப்போ சனானுடைய ஏர்போர்ட்டு தான் அவங்களுடைய முக்கியமான இயங்குதளம். அந்த சனானுடைய ஏர்போர்ட் அந்த விமான தளம் இருக்கு இல்லையா, விமான ஓடுதளம், மீதி முக்கியமான பகுதிகளில் அட் ப்ரெசன்ட் வரைக்கும் ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. எப்போ ஒரு நாட்டின் மீது மிக முக்கியமான விமான நிலையங்கள் தகர்க்கப்படுகிறதோ அப்போ அது மிகப்பெரிய ஒரு வாருக்கான ஒரு அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லா படி அவ்வளோ சீக்கிரம் ஒரு சில விமான நிலையங்களை வந்து தாக்கல் நடத்த மாட்டாங்க. ஆனால் விமான நிலையங்களை தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது எமினி ஹவுதிகளுக்கு கொடுக்கப்படுகிற இதை எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இஸ்ரேல் தரப்பில் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு லெபனானுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் மீது நாங்கள் பெருசாக கை வைக்க போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்றைக்கி என்ன பெரிய சம்பவம் அப்படின்னா நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்துடலாம். ஒன்று, எமினி ஹவுதிகளோட தலைவர் அன்சரல்லா அவர்கள் வந்து ஒரு பக்கம் பேசுகிறார். அவர் பேசின அரை மணி நேரத்துக்குள்ளே, அதாவது அவரோட உரையை முடிக்கிறதுக்குள்ளார இந்த தாக்குதல். ஒரு பக்கம் உரை வந்து லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டுருக்கு எமினி ஹவுதிகள் உள்ளார. லைவ் டெலிகாஸ்ட் போக போக இங்கே முக்கியமான நிலைகள்லாம் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆரம்பக்கட்ட செய்தி என்ன வந்திருக்குன்னா எழுபதுலேருந்து எண்பது போர் விமானங்கள் மேலே அடுத்தடுத்து வந்து சர் சர்ன்னு வந்து தாக்கல் நடத்தினதாக சொல்லப்படுகிறது. இன்னும் முழுமையான தகவல் வரல. ஆனால் ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்துருக்கு. அந்த பதிவுகள் வந்து பழைய பதிவு மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப்காக கொடுக்குறேன் நான். இந்த வீடியோ பதிவுகளை ஒரு சில பதிவு பரசு, ஆனால் தாக்கல் நடத்தப்பட்டது நூறு பர்சன்ட் உண்மை. தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. மேபி இந்த தடவை நிறைய மக்கள் இழ இழ அந்த முக்கியமான பகுதியில் இழப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இஸ்ரேலினுடைய செய்தியும் எமினி ஹவுதிகளோட செய்தியும் நம்ம எப்படி பார்த்துக்கலாம்னா, இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, we are on war mode, நாங்கள் வார் மோடுக்கு வந்துட்டோம், உங்களுக்கு நாங்களோட முழு பலத்தையும் நான் காட்டணும் அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி ஆக போகிறீங்கன்றதுக்காக உங்கள் ட்ரையல் உங்களுக்கு காட்ட போகிறேன்ட்டாங்க. இவங்க தரப்புலேயே அன்சரல்லா அவர்கள் ஸ்பீச் முடிக்கிறதுக்குள்ளேயே தாக்கல் நடத்தினதுனால நாங்கள் இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பதிலடிகள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. உடனடியாக இஸ்ரேல் தரப்பில் ரொம்ப பலப்படுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ரிஃப்ளெக்ட் கொடுக்கணுன்றதுக்காக பலப்படுத்தி வைத்திருக்காங்க. ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இரண்டு மூன்று நாட்களாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்ல, இங்கே ஆல்மோஸ்ட்டு சவுதி அரேபியானோட ஒரு சில படைகள் லைட்டாக அட்டாக் கொடுக்குறாங்க, யூஏஇனோட படைகள் லைட்டாக அட்டாக் கொடுக்குறாங்க, அங்கே ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க, எமினி ஹவுதிகள் வந்து பெருசாக டார்கெட் வச்சுட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னோம். கட்டன் அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. பிசுறு தட்டலை, அந்த தகவல் இருந்து எங்கேயும் கொஞ்சம் கூட அப்படியே விலகலை, கரெக்டாக தான் போகுது, ஒன்றும் எங்கேயும் மிஸ் எல்லாம் ஆகலை. சரி, அதே நம்ம இஸ்ரேலை பற்றின முழுமையான தகவலை முடிச்சிடலாம். இஸ்ரேல் ஒரு டிஸ்பிளே ஒரு வீடியோ பதிவு கூட போட்டிருந்தாங்க, நிறைய புகைப்படங்கள் கூட வெளியிட்டிருந்தாங்க. முதல் முறையாக இஸ்ரேல் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் டிஃப்ரெண்ட் வெப்பன்ஸ் வந்து இது வரைக்கும் ஹவுதிகள் கிட்ட இருந்து நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் என்னென்ன சீஸ்டு வெப்பன் சொல்லிட்டு ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஆர்பிஜியும் முந்நூற்றி நாற்பது கார்னட் ஏடிஜிஎம்மும் அப்புறம் நைன் தௌசண்ட் ஐஇடியும் இருக்குது, அண்ட் ஹேண்ட் கிரனேட், அதை வந்து கையெறி குண்டுகள்லாம் இருக்குல்ல அது, அப்புறம் ராக்கெட், இது மாதிரி மொத்தம் அவங்கக்கிட்ட இருந்திருக்கக்கூடிய அதிமுக்கியமான என்னென்ன நாங்கள் கைப்பற்றணும், இது எல்லாமே சிரியா வழியாக ஈரான் ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்த மிக முக்கியமான லைன். இப்போ சிரியானுடைய சப்ளை லைன், அந்த சப்ளை பண்ணக்கூடிய லைன் ஃபுல்லாக கட் ஆனதுனால இதுக்கப்புறம் நாங்கள் கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் குறிப்பிட்ட பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்க, தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறாங்க. அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் இதுவரை நாற்பத்தி எட்டு பேர்லேருந்து ஐம்பது பேர் பக்கம் கொல்லப்பட்டதாக அவங்க தரப்பில், யார் லெபனான் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இங்கே முதல் முறையாக காசாவுக்குள்ளார கிட்டத்தட்ட டிசம்பர் ஏழுலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தோன்னா பதினஞ்சு இராணுவ வீரர்களை வந்து இழந்திருக்கிறாங்க. அதாவது காசாவுக்குள்ளார எல்லாமே ஜீரோ டிஸ்டன்ஸ்ன்றாங்க, கொஞ்சம் பக்கம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டிசம்பர் ஏழாம் தேதியும் ஆரம்பித்த இழப்புகள் தொடர்ந்து இழந்துட்டு இருக்காங்க. காசாவில் மட்டுமே முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இராணுவ வீரர்களை வந்து இழந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் முதல் முறையாக வெளியே வந்திருக்கிறது. இதுவுமே இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளியே வந்திருக்கிறதா இல்லைன்னா இல்லை, ஆனால் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திய தகவல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம இப்போ நம்ம பாகிஸ்தான் கிட்ட போயிடலாம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் ட்ரபிள் மோடு தான். ஏன்னா ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா பொருளாதார தடை போட தயாராகிட்டாங்க ஆல்மோஸ்ட். அதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இன்னொன்று என்னென்னா ஆப்கானிஸ்தான் தனது படை வீரர்களோட வந்து தயாராக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஸோ அந்த இரண்டு நகல் நிகழ்வை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, முதல்ல இந்த வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒன்று காபூல் நம்பர் போட்டிருக்கோம், இரண்டாவது இவங்க தாக்கல் நடத்தப்பட்ட பகுதி ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதியில் ஜேஎஃப் செவன்டீன் ஃபோர் விமானத்தின் மூலியமாக அந்த சவுத் வசிரிஸ்தான் அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து பர்மல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க ஆப்கானிஸ்தானில், அதுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தினாங்க. என்ன ஒரு விஷயம் பாருங்கள், பாகிஸ்தானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அன்றைக்கி ஒரு பதினோரு மணிக்கு மீட்டிங் போக வேண்டியது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய நிலைகள் அதிகாலையில் நிகழ்த்தப்பட்டதுனால ஒரு மீட்டிங் ஒன்று இருந்தது. இன்டீரியர் மினிஸ்டரோட மீட்டிங் வந்து காலைல பதினோரு மணிக்கு இருந்தது. ஆனால் இப்போ திடீர்னு அந்த எப்படி முகத்தை வச்சுட்டு பேசுறதுங்க, நிறைய அடுத்தடுத்த கொஞ்சம் பெருசாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை என்ன பண்ணிட்டாங்க, அரை மணி நேரத்தில் கேன்சல் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பியிருக்கிறாங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் இன்டீரியர் மினிஸ்டர் இருந்தாருன்னா அவசர கதியில் கைது பண்ணிட்டாங்கன்னா இன்னும் பிரச்சனையாக போயிடுன்ற அடிப்படையில் கூட அவர் அங்கேருந்து கிளம்பியிருக்கிறார். அதுவே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய முறிவை நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்டீரியர் மினிஸ்டர் விட்டா போதுண்டான்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிட்டார். காலையில் அவர் ஹோட்டலில் தங்கியிருக்கிறாங்க. காலையில் தலைவரே இது மாதிரி தான் தாக்கல் நடத்திட்டாங்க, நீங்கள் நே நேற்று நடத்தின மீட்டிங்லாம் எதுவும் நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது, கிளம்புங்க தலைவரே, பிரச்சனை ஆகிறோம்னு சொன்னோடனே அங்கேருந்து வந்து அவசர அவசரமாக கிளம்பி வந்திருக்கிறாராம். சரி, அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வீரர்களை தயார் நிலையில் வைத்துட்டு அந்த எல்லை பகுதியை நோக்கி இன்னும் பெரிய அளவுக்கான இராணுவத்தை வந்து குவித்து வைத்திருக்காங்க. மேலி மேபி வந்து தொடர் தாக்குதல்களை நிகழ்த்த போகிறாங்க. மறுபடியும் பாகிஸ்தான்லேருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஐயா, நாங்கள் தாக்கல் நடத்தப்பட்டது தீவிரவாதிகள் மீது, பொதுமக்கள் மீது அல்ல, நீங்கள் சொல்வது தவறான குற்றச்சாட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் பா தாலிபான் தரப்பில் நகி நெய் ஹே, நீங்கள் தாக்கல் நடத்தினது எங்கள் பொதுமக்கள் ஹே, நாங்கள் பதிலடி ஹே கொடுக்க போகிறோம் ஹே அப்படின்னு இருக்காங்க. எந்த ஹே என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் ஆல்மோஸ்ட் பாகிஸ்தான் will be trouble. ஏன்னா கண்டிப்பாக நாங்கள் ஆப்கானிஸ்தான் நாங்கள் இந்த தடவைலாம் நாங்கள் நாங்கள்லாம் முன்னாலும் கிடையாது. அந்த காலத்துலலாம் இப்படி சுண்டு வில்ல வச்சுக்கிட்டு அடிக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போல்லாம் இப்போல்லாம் வந்து வேறு லெவலில் வளர்ந்துட்டோம். நாங்கள் குட்டக்கிற அடியில் பாரு, நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, திரும்ப மறுபடியும் வாழ்க்கையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை தொடலாமான்ற எண்ணத்தை உங்களுக்குள்ளே உருவாக்குறமா இல்லையான்ற மாதிரியான ஒரு இறுதி மிரட்டலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே ஃபயர் மோடில் இருக்கிறாங்க. யார்? ஆப்கானிஸ்தான் ஃபயர் மோடில் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு சம்பவம் கொடுத்து சொல்லலாம். குறிப்பாக இன்றைக்கி ராய்டர்ஸ் பத்திரிகைகளிலிருந்து யூகே, ஐரோப்பா போன்ற நாடுகளும் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். யாருக்கு தெரியுமா? இவங்களுக்கு, பாகிஸ்தானுக்கு. அதாவது இம்ரான்கானுக்கு ஆதரவாக போராடிய நபர்களை கைது பண்ணுறாங்க. அந்த கைது பண்ண நபர்களில் ஒரு அறுபது பேர் பொதுமக்கள் பொதுமக்கள் மீது ஆக்சுவலாக அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணுறது அது ஒரு நியாயம் கூட, அது ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் இருக்காது. ஏன்னா தனது எதிர்ப்பு காட்டுறாங்க. ஆனால் அவர்களை பிடிச்சி அவர்கள் மீது குற்றச்சாட்டை சுமத்தி இரண்டிலிருந்து பத்து வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்போ பத்து வருஷ சிறை தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா இது என்ன விதமான ஆட்சி இது? இதற்காக வந்து இது வேறு விதமான தண்டனை சொல்லி நீங்கள் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் வந்து இன்றைக்கி தண்டனையை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இம்ரான்கானுக்கு ஆதரவாக போராடிய போராட்டக்காரர்கள் மீது பத்து வருஷ சிறை தண்டனை கொடுத்திருப்பது என்பது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. ஏன்னா ஜனநாயகத்தை அவங்க வளர்த்திடுவாங்க, அது ஒரு விஷயம். அதனால் இந்த இடத்துல மேலும் நாங்கள் பொருளாதார தடை போடுவதற்கான காரணிகள் வந்து பெரிய அளவுக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ பாகிஸ்தானுக்கான நெருக்கடிகள் இந்த இடத்துல வந்து நெருக்க போகிறாங்க அப்படின்னு தெரியுது பார்த்தாவே தமிழுக்கு. சரி, அடுத்தது நம்ம மிக முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த பின்லாந்திலிருந்து ஸ்லோவாக்கியாவுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான கேபிள் லைன். இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று வந்து ஈஸ்ட்லிங்க் ஒன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஈஸ்ட்லிங்க் டூ அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஹெல்சிங்கிலிருந்து வந்து டலினான்ற பகுதிக்கு வர்றது. இந்த இரண்டு முக்கியமான கேபிள் லைனு. இந்த கேபிள் லைனை மறுபடியும் வந்து ஒரு கப்பல் வந்து கத்தி கப்பல் மூலிமா ஏதோ வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கத்தி கப்பல் மூலிமா கட் பண்ணதில் சீனானுடைய மூன்று கப்பல் மீது உங்களுக்கு சந்தேகமாக வருது. இப்போ மறுபடியும் இரண்டாவது தடவையாக இப்போ பாருங்கள், நம்மளாம் அந்த காலத்தில் விளையாடும் போது தான் அந்த கப்பல் தண்ணியில் செஞ்சு விடும்போது கீழே கத்தி கப்பல்லாம் செஞ்சு விடுவோம். இன்னுமா அந்த கத்தி கப்பலை வச்சு விட சுற்றிட்டு இருக்காங்க அவங்க. சரி, பால்டிக் கடல் பகுதியில் நேட்டோ நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு இருக்கீங்களே, என்ன தான் பண்ணுறீங்க? பார்த்தோன்னா இது இரண்டாவது தடவை ஒட்டுமொத்த நெட்வொர்க்கே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்கன்றாங்க. மிகப்பெரிய அடின்றாங்க. கேபிள் நெட்வொர்க்கை வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. ஏற்கனவே மொத நடந்தது அப்போ என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தடவை நடந்திருக்கு. அப்போ இதே மாதிரி சீனாவுடைய கப்பல் ஒன்று வந்து அதற்கு தடை விதித்தாங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தடை விதிக்க கப்ப தடை விதிக்கப்பட்ட கப்பலோட சித்தி கப்பலாம், சித்தினா சிஸ்டர் கன்சர்ன், அவங்களோட சொந்தக்கார கப்பலாக தான் எல்லாமே துணையோடு வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு இருக்காங்க. அதனால் பின்லாந்து ஸ்லோவாக்கியா வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. மூன்று சீனானுடைய வெசல்ஸ் தான் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நேட்டோ நாடுகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இவங்க ரஷ்யா தான் வந்து ரகசியமாக வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒன்று நம்ம புரிஞ்சிக்கலாம், அப்போ நீங்கள் எப்படி நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தகர்த்தீங்களோ அதே மாதிரி இது மாதிரியான சித்து வேலைகளை யாராலையும் எங்கனாலும் செய்ய முடியும். இனி இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்ற ஒரு எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் வந்து புரிந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு நம்ம நினைக்கலாம் நம்ம. சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அசர்பைசானுடைய விமான விபத்து. அசர்பைசானுடைய விமானம் ஆக்சுவலாக ரஷ்யாவுக்குள்ளே போய் இறங்க வேண்டியது, ஆனால் இறங்கலை, இந்த பக்கம் வந்து விழுந்து வெ வெடித்திருந்தது. அதை நம்ம பதிவு போட்டிருந்தோம். அதை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஷூட் பண்ணது எல்லாமே வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு யூரோ நியூஸ், அது நம்ம முழுமையாக நம்ம உறுதிப்படுத்திய தகவலில் யூரோ நியூஸ் போன்ற பத்திரிகைகளும் ஸ்கை நியூஸ் போன்ற பத்திரிகைகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக குரோன்சின்ற பகுதி, அங்கே ரஷ்யாவோட குரோன்சி பகுதியில் இறங்க போகும்போது அவங்க ஏற்கனவே சேச்சேன் ஆர்மியில் அங்கே இருக்காங்க, அங்கே அந்த பகுதி தான். இவங்க உக்ரைன்லேருந்து ஒரு சில ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க. அதனால் மேபி இது வேறு விதமாக இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள் மூலிமா இது மேபி தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம். அதனால் அங்கிருந்து பாதிப்புக்குள்ளானது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா ஏதாவது ஜிபிஎஸ் ஜாம் பண்ணியிருக்கலாம். அதனால் அங்கே தரையிறங்க முடியாமல் இங்கே வந்து இங்கே இறங்கியிருக்கு. இது வந்து சுட்டு வீழ்த்தியது ரஷ்யா, தெரியாமல் சுட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரியான நிறைய தவறுகளை வந்து செய்திருக்காங்க. பயத்தின் வெளிப்பாடு கூட நம்ம சொல்லலாம். ஸோ தனது சொந்த மக்களையே வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இனியுமே வந்து அசர்பைசான் ரஷ்யாவை நம்பினீங்க அப்படின்னா அவ்வளோதான், விசாரணை நடத்துங்க, சுட்டது ரஷ்யா தான், ரஷ்யா மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க அசர்பைசான் ஆலியோ அவர்களே, இதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக இருக்காதீங்க அப்படின்னு ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளும் ஃபாக்ஸ் நியூஸ் ஃபாக்ஸ் நியூஸ்னே வருது பாருங்கள், ஸ்கை நியூஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள் நேற்று கிறிஸ்மஸ் செய்தி ஒன்று சொன்னார், ரொம்ப வைரலாக இருந்தது. ஆக்சுவலாக நான் ஆர்கே சேனலில் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன் நான், அங்கே காலத்தின் கரு வெளியிடாத முடியாதனால இங்கே நான் சொல்கிறேன். நான் மூன்று ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப தெளிவாகிறார். ஒன்று, கெனடா. கெனடா எங்களோட ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக இணைப்பதில் நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். தொடர்ந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இல்லாமல் எங்களுடைய வரி பணத்தில் வளர்கிற நீங்கள் பேசாமல் அதுக்கு எங்கள் மக்களை வளர்றது பதில் நான் உங்களையும் சேர்த்து வளர்த்துறேன். அதனால் எங்களோட எங்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக வந்து இணைந்து விடுங்கள் கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களே. எப்படி கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களேன்னு மறுபடியும் அழுத்தம் திருத்தமான ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. ஸோ இது கனடாவுக்கு எதிரான நடவடிக்கை. ரெண்டாவது, பனாமா கால்வாய். இந்த பனாமா கால்வாய் பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டோம். அதற்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, தனது எக்ஸலத்தில் நூற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட மக்கள் முப்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து நாங்கள் உயிரை இழந்து அந்த பனாமா கால்வாயை கட்டணும். ஆனால் அதுக்கான சலுகைகளை நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னா கூட நீங்கள் இன்றைக்கி சீனா கிட்ட சேர்ந்து சீனாவுக்கு சாதகமான முடிவுகள் எடுத்து அதிகமான வரி விதிக்கிறீங்க, இதுக்கப்புறமா அது உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா அது சரிப்படாது, எங்கள் கைக்கு வரணும் அப்படின்னு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், எங்கள் நாட்டோட பாதுகாப்புக்காக கிரீன்லாந்தை எங்களோட இணைக்கிறதுல நாங்கள் எந்த மாற்று கருத்துமே இல்லை, அது வந்து பீப்புள் ஆஃப் கிரீன்லாண்ட் வந்து கண்டிப்பாக need to be united of United State அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூன்று கருத்துமே நம்ம எப்படி பார்க்கலாம்னா, அப்போ பனாமா கால்வாய் வந்து சீனாவுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி நீங்கள் உங்களோட இணைக்க விரும்புகிறீங்க அப்படின்னும் போது நாளைக்கு நீங்கள் ரஷ்யா மீது குற்றச்சாட்டு சுமத்துவதற்கோ மற்றதற்கோ எந்தவித தார்மீக அதிகாரமும் இல்லாமல் போயிடும். அது வந்து அந்த சம்பவத்தை நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்துடலாம். இன்னொரு ஆங்கிள் என்னன்னா, இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒவ்வொரு நாடு இணைக்கிறதுல நீங்கள் அமெரிக்கா தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறதோ அப்படின்ற ஒரு ஆங்கிள் நம்ம பார்த்துடலாம். பத்திரிகைகள் இன்று அப்படின்ற மாதிரி மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்திய மாணவர்கள் குறிப்பாக இன்னைக்கு இடி துறை, இந்தியாவுடைய இடி துறை வந்து மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு இரநூத்தி இரநூ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு காலேஜஸ் பக்கம் மாணவர்களை குறிப்பாக நிறைய பேரை வந்து அட்மிஷன்ன்ற பேரில் இந்தியாவிலேருந்து கனடாவுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு கனடாவிலிருந்து இல்லீகலாக அமெரிக்காவுக்குள்ளே போக வைப்பதற்கான பலே திட்டங்களை வகுத்திருக்காங்க. எப்படி இங்கே இருக்கக்கூடிய இந்திய மக்களை கனடாவில் படிக்க வைக்கிறன்ற பேரில் ஒரு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு காலேஜ் பக்கம் அங்கே அட்மிஷன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இல்லீகலாக அமெரிக்காவுக்குள்ளே அனுப்பிவிடுறாங்க. இந்த மாதிரியான சித்து வேலைகளில் ஈடுபட்ட இந்தியாவில் இரண்டு நிறுவனமும் கனடாவில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நிறுவனங்கள் மீது நாங்கள் பெரிய அளவுக்கு வழக்கு தொடுத்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் பேசும்போது பொது அங்கே ஒரு பெரிய ஹாலு, அந்த ஹாலில் லைட்டெல்லாம் எரியுது. எதுக்கு இப்படி பகல் டைமில் லைட்டெல்லாம் எரியுது, ஏன் இவ்வளோ ஃபேன்லாம் போட்டுருக்கீங்க, ஜன்னல் திறந்தீங்கன்னா காற்றெல்லாம் வருதில்ல, எதுக்கு இவ்வளோ லைட் போடுறீங்கன்ற மாதிரியான கேள்விகளை கேட்ட வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக வந்திருக்கிறது. அதாவது ஈரான் தொடர்ந்து எனர்ஜி கிரைசிஸில் இருக்காங்கன்றதை வெளிப்படையாகவே தெரியுது. பகல் நேரத்தில் தேவையில்லாமல் லைட்டு மீதி எல்லாத்தையும் உபயோகிக்காதீங்க அப்படின்றத சொல்கிற விஷயம். சம்பவம் நம்பர் மூன்று என்ன அப்படின்னா, தொடர்ந்து கிறிஸ்மஸ் தாக்குதல். அதாவது ரஷ்யா வந்து உக்ரைன் மீது ஒரு கிறிஸ்மஸ் தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த கிறிஸ்மஸ் தாக்குதலுக்கு பதிலடியாக நிச்சயம் நாங்கள் இன்னும் அதிகமான ஆயுதங்களை உக்ரைனிடம் கொடுத்து உக்ரைன்காரங்களை வலுப்படுத்தி தாக்குதல் நடத்தியே தீர்வோம் என்று ட்ரம்ப் ட்ரம்ப்னு பைடன் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பதிலுக்கு இவங்க உக்ரைனையும் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யானுடைய அமோனியா டெபாசிட் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ச சவுத் ஈஸ்ட் ரஷ்யானுடைய பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. சம்பவம் நம்பர் நாலு என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஒட்டுமொத்தமாக அந்த டிசம்பர் ஜனவரிலேருந்து டிசம்பருக்குள்ளார முந்நூற்றி முப்பது பேர்த்துக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ? முந்நூற்றி முப்பது பேர்த்துக்கு.
வேர்ல்டுலே இந்த ஒரு நாடு தான் அதிகமான பேருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. என்னங்க ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி முப்பது பேருக்கு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயங்க, ரொம்ப பெரிய விஷயம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதி, இந்த கிளைமேக்ஸ் பகுதியில் குறிப்பாக பசர் அல் அசாத் அவருடைய ஒய்ஃப், அவங்களோட பேர் என்ன, அஸ்மா அசாத். தொடர்ந்து அவங்கள பற்றின போலியான செய்திகள் நிறைய ஊடகங்களே வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் நிறைய ஊடகங்கள் வந்து அவங்க ரஷ்யாவுடைய கோர்ட்டில் வந்து அவங்க அதான் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோன்னா அப்போ கூட உங்களுக்கு உறுதியாக சொன்னேன், இல்லைங்க அது ஃபேக் நியூஸ். நம்ம தமிழ் இந்திய ஊடகங்கள் என்டிடிவிலேருந்து எல்லாருமே அதை போட்டிருந்தாங்க, வேர்ல்டு நியூஸ் போட்டிருந்தாங்க. பட் அதை ஃபேக்குன்னு சொன்னால் நூறு பர்சன்ட் ஃபேக் ஆகிடுச்சு. அதனால் கை கொடுங்க அந்த ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி இப்போ என்ன சொன்னோன்னா, லூக்குமீனியா அப்படின்ற ஒரு நோயால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அங்கே இருக்கிற கிளைமேட் அவங்களுக்கு ஒத்து வரலன்ற மாதிரியான அடுத்த ஒரு செய்தியை வந்து பரப்பியிருக்கிறாங்க. இதுவுமே ஃபே ஃபேக் தான். தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய போலியான செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ எப்போ தான் நம்மளுக்கு தோணுது? இதனால தான் ரஷ்யாவை பற்றின போலியான செய்திகள் இந்த மாதிரியான சர்வதேச ஊடகங்கள் உண்மை போல நம்பி திருச்சி நம்ப வைக்கிறாங்க. இங்கே தமிழகத்தில் இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் எங்கள் ஹோப் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சூழ்நிலை, இங்கே இருக்கக்கூடிய நிலைகள்லாம் வந்து நிறைய இங்கே தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பீங்க. நிறைய பேர் அதை பற்றி நீங்கள் பேசியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, போகட்டும், இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பேச ஆரம்பிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.